ஆத்தி.
நான் கூட ஆளுக்குள்ளதான் train வருதுன்னு நினைச்சேன். எக்கோ குறைச்சிக்க.
நாகரிக கோமாளி வந்தேனுங்க. நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேனுங்க.
ஹலோ ஹலோ, நல்லா ஏத்து. நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்து அலறுதடா.
நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேனுங்க.
ஆட்டமாடி ஒரு பாட்டும் பாடி அழகான கோமாளி வந்தேனுங்க.
ஆட்டமாடி ஒரு பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேனுங்க.
என் நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேனுங்க.
அம்மா நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேனுங்க.
ஊரு விட்டு ஊரு வந்து உங்களை பார்க்க வந்தவங்க நாடகம் நல்லா நடக்க வேணும், அமைதி காத்து இருக்கணுங்க.
பப்பப்பா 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 பப்பப்பா
விட்டுடு தம்பி, இது வேணாம் தம்பி, இத்தனை பேரும் இந்த கலையை நம்பி ஆட்டமாடி ஒரு பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேன்னு.
இங்கே.
ஏய், தீபாவளி வந்துருச்சா? அருமை அருமை அருமை. ஏன் மைக் செட்டு அலறுது?
அதுதானே
ஒரு மாதிரியா அலறுது பங்காளி. நீ எதுவும் அலசிட்டியா?
எந்த சாரே
எந்த சாரே? அப்போ பொன்னாடை ஊற்றணுமா? வாங்க, நீங்கள் வாட்டுக்கு வீட்டுக்கு போயிட்டீங்கன்னா நாங்கள் துண்டு இல்லாமல் தெருவில் தெரிவோம். ஆ வாங்க. பூரா அந்த கும்பாசியம் பண்ணுறதுக்கு காப்பு கட்டிக்கிட்டு போகிறான்.
நல்லா போட்டு துப்பலாம். எனக்கும் அப்புறம் போடுவோம்.
கப்ளிங்கணும். உஸ் தூஸ்.
திரைப்பட நடிகர் எங்களுடைய நண்பர் அவர்களுக்கு எங்கள் ஊருக்கு ஒரு பல ஆண்டு காலமாக நாங்கள் எதிர்பார்த்தோம்,
வாய் சும்மா இருக்கும்.
எங்க அண்ணே அப்போ என் நாடகத்து காசை குறைச்சதே நீதான்.
கிடைக்கல. இந்த வருஷம் எங்களுக்கு சிறப்பாக நடத்தும்.
அவளை கொஞ்சம் காசை வெட்டி போட்டு போயிடுவேன், ஒழுக்கமாறு.
காசு வெட்டி போட்டு
அண்ணே நீ ரெண்டு வார்த்தை பேசுவேன், உன் குரலை கேட்க இனிமையாக இருக்கும். என்னத்த பொன்னடைய போத்தி எங்களை கௌரவப்படுத்திய இந்த விழா கும்பாசியம் வைக்கிறது லேசு கிடையாது. குக்கரே
என்னண்ணே குக்கரா?
இல்லைடா, ரொம்ப கஷ்டம்.
ஆ அப்படி சொல்லுங்க.
ஊரு கூட்டம் போட்டு எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து அதுலேயும் தண்ணி அடிக்காமல் பார்க்கணும். சின்ன பையன்லாம் கொத்தமான வைவாங்க, பொறுத்துக்கிறேண்ணா. அதே மாதிரி பெரியவங்க சொல்லுப்படி எல்லாரும் கேளுங்க. இவர்களை இல்லாதப்பத்தான் இவங்களுடைய அருமை தெரியும். அன்பு உறவுகளே, உண்மைதான். அப்போ ரொம்ப சந்தோஷம். அப்பு ஏன் எங்கனையே உட்காண்டியிலே?
ஒரு பேச்சுக்கு சொன்னா உட்காந்துருவீங்களா?
ஜெயபிரியா பார்க்க
ரொம்ப நன்றி. காவல்துறை அதிகாரி ஐயா போட்டீங்களா? ஐயா வணக்கம் ஐயா. ஐயா உள்ள கணேஷ் கோயிலை வைக்கிறாங்க. ஏவி விட்டு போயிடுறேன், எஃப்ஐஆர் போடுங்க. மறக்க முடியாத இழந்த குளம் கிராமத்தார்களே, குறிப்பாக நான் உள்ளூர்காரர்களோட வெளியூர்காரர்களை தான் ரொம்ப மதிப்பேன். அவ்வளோ தூரத்துக்கு பைக் எடுத்து வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். எத்தனை பேர் பெட்ரோல் இல்லாமல் நிற்க போகிறோம். ரூம் பாய் துண்டை மடித்து வச்சு பிளாக்கில் வித்துரு. ஹலோ ஹலோ எக்கோ சாமியை நிப்பாட்டுவான். எல்லாத்தையும் கொஞ்சம் உட்காருங்க, ஹெட்மாஸ்டர் சொல்கிறார். அது உட்காருவாங்க, இப்போ தானே வர்றாங்க. எறும்பு கடிக்கும், சட்டிக்குள்ளே இதாக இருக்கும், அதெல்லாம் கிளச்சி விட்டு தான் உட்காருவாங்க. சரி, ஹலோ ஹலோ ஹலோ. அன்னை தந்தை தான் வணங்கி இழந்த குலா அருமை நல்ல வந்திருக்கும் சபை வணங்கி இழந்த குலம் கிராமத்தில் என் கட்டான கட்டழகி கோகுல கிருஷ்ணன் தான் குடியிருக்காரு குங்கும பொட்டழகி. கோகுல கிருஷ்ணன் தான் குடியிருக்காரு குங்கும பொட்டழகி. ஆமோய்
கிருஷ்ணனா குடி இருக்காரு குங்கும பொட்டழகி. கோகுல கிருஷ்ணனா குடி இருக்காரு குங்கும பொட்டழகி.
அன்னை தந்தை தான் வணங்கி உள்ளே ஆமோய் அருமை நல்ல சபை வணங்கி, அருமை நல்ல சபை வணங்கி
ஏலோ அருமை நல சபை வணங்கி, அருமை நல சபை வணங்கி.
இழந்த குலம் கிராமத்தில் என் கட்டட கட்டழகி நவனித கிருஷ்ணன் தான் குடியிருக்காரு குங்கும பட்டு அழகி. நவனித கிருஷ்ணன் தான் குடியிருக்காரு குங்கும பொட்டழகி. ஆமோய்
ஏலோ ஏலோ எலேலோ எலேலம்மா எலேலோ ஏலோ எலேலோ எலேலம்மா எலேலோ.
அருள்வாக்கு சொல்லி வச்சா ஏழை மக்களை வாழ வச்சா, நம்ம ஏழை மக்களை வாழ வச்சா வாழ வச்சார்.
அருள்வாக்கு சொல்லி வச்சான். ஹே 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 ஹே. ஏழை மக்களை வாழ வச்சான், நம்ம ஏழை மக்களை வாழ வச்சான்.
அருள்வாக்கு சொல்லி வச்சா முனியாண்டி சாமி ஏழை மக்களை வாழ வச்சா, நம்ம ஏழை மக்களை வாழ வச்சா வாழ வச்சா. தரிசனமும் கிடைச்சது ஏன் கட்டான கட்டழகி.
ஆமோ தரிசனமும் கிடைச்சது ஏன் கட்டண கட்டழகி.
தரிசனமும் கிடைச்சது
தரிசனமும் கிடைச்சது.
தரிசனமும் கிடைச்சது என் கட்டண கட்டழகி எனக்கு இழந்த குல கிராம மடியும் குங்குமம் போட்டழகி. ஆமோய்
போடு ஏலோ எலேலோ எலேலம்மா எல்லேலோ ஏலோ எலேலோ எலேலம்மா எலேலோ.
சாரட்டு வண்டி ஓட்டி ஆதி கிழமை வளர்த்த கறி மாடு ரெண்டு ஓட்டி நம்ம கறி மாட்டை ரெண்டா பூட்டியே நத்திந்து
சாரட்டு வண்டி ஓட்டி நத்துங்க
சாரட்டு வண்டி ஓட்டி கறி மாடு ரெண்டு ஓட்டி நம்ம கறி மாட்டை ரெண்டா பூட்டியே
ஓடு ஓடு செடி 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 ச ச ச ச
சாயங்காலம் போற வண்டியை ஏமாமா,
போடு. சாயங்காலம் போல வந்தியே ஏமாமா.
சாயங்காலம் போற வண்டியை ஏமாமா, நம்ம கருப்பே வாசலுக்கு எழல மாமா, நம்ம கருப்பே வாசலுக்கு எழல மாமோய்.
ஏலோ எலேலோ எலேலம்மா எலேலோ ஏலோ எலேலோ எலேலம்மா எலேலோ.
ஒரு திரண்டுருச்சு உள்ள இழந்த குல கிராமம் நவநீத கிருஷ்ணன் கோயிலு கும்பாபிஷேகத்துக்கு
ஒரு திரண்டிருச்சு இழந்த குல கிராமம்.
வரி தெரியல முண்டைக்கு, வரி தெரியல.
ஒத்துமையும் ஆயிருச்சு,
ஊரு திரண்டிருச்சு ஒத்துமையா இருச்சு உள்ள ஒத்துமைய my my ஒத்துமை ஒன்றுபட்டு செயல்படு. ஒவ்வொரு கிராமத்தையும் தூய்மையாக்கலாம். மாடு சுத்து மாடு ஒரு திரண்டிருச்சு ஒத்துமையாகிருச்சு. ரக்கு ரக்கு நாசிந்து
ஒத்துமையும் ஆயிருச்சு, புல ஒத்துமையும் ஆயிருச்சு.
நாடு திரண்டுருச்சு மாமா
அமோ நாடு திரண்டுருச்சு ஏமாமா.
நாடு தமிழ்நாடு திரண்டிருச்சு. இழந்த குளம் மழை பெஞ்சு விவசாயம் செழிச்சிருச்சு. நீங்க அத்தனை பேருமே ஒத்துமையா வாழ வேணும் ஏ சாமி.
ஆத்தி.
ஹே, நான் கூட ஆளுக்குள்ளதான் ட்ரெயின் வருதுன்னு நினச்சேன். எக்கோ குறைச்சிக்க. சொல்லி சொல்லிதான் செய்வேன். மைச்சருக்கு தொகை ஏற்றி தானே பேசியிருப்ப. ஆமாம் ஆமாம், இந்தா சப்போர்ட்டுக்கு ஆள். பேரன்பு கொண்ட என் உயிரில் மேலான என் அன்பு தமிழ் உறவுகளே, அன்னை தெரசா ஓரத்தில் அமர்ந்திருக்கின்ற என் தாய்மார்களே.